வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். உலகில் நிலவும் தண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வு காண இந்தியா முன் நிற்க வேண்டும். நீர் சேகரிப்பில் மக்கள் பங்கேற்பு என்ற நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi வலியுறுத்தல். பிரதமரின் ப்ரூனே சிங்கப்பூர் பயணம் இந்தியாவின் கிழக்கு நோக்கிய கொள்கைக்கு வலு சேர்க்கும். மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கருத்து. பிரதமரின் சிங்கப்பூர் பயணம் மூலம் நவீன தொழில்நுட்பங்கள் சார்ந்த தொழில்கள் மேம்படுத்த வாய்ப்பு உருவாகியுள்ளது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பேட்டி. ஜவுளித்துறையில் தொழில்நுட்ப ஆராய்ச்சிகளை மேம்படுத்த ஆயிரத்து நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு. புதுதில்லியில் நடந்த மாநாட்டில் மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் தகவல். பிரபல குத்துச்சண்டை வீரர்கள் வினேஷ் போகட், பஜ்ரங் புனியா காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர். ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு. சிகாகோவில் மூன்று நிறுவனங்களுடன் எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்து. சென்னையில் நடைபெற்ற ராணுவ அதிகாரிகளின் சாகச நிகழ்ச்சி. பார்வையாளர்களை கவர்ந்த ஜிம்னாஸ்டிக்ஸ், களரி தற்காப்பு கலை சாகசங்கள். மாலத்தீவில் குறைந்து வரும் வெளிநாட்டு முதலீடுகள், அந்நிய செலாவணி பிரச்சினை தொடங்கி இருப்பதாக ஆய்வில் தகவல். விரிவான செய்திகள். உலகம் முழுவதும் நிலவும் தண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வு காண பல்வேறு புதிய முயற்சிகளை இந்தியா ஈடுபட வேண்டும் என பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். குஜராத் மாநிலம் சூரத்தில் நடைபெற்ற நீர் சேகரிப்பில் மக்கள் பங்கேற்பு என்னும் முன்முயற்சியை இன்று காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்து பேசிய அவர், அண்மையில் பெய்த கனமழையால் குஜராத் மாநிலம் மட்டுமின்றி நாட்டின் பல பகுதிகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டினார். நீடித்த மற்றும் நிலையான எதிர்காலத்திற்காக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளில் நீர் சேகரிப்பே முதன்மையானதாக இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். நீர் சேகரிப்பை மக்களின் பங்களிப்போடு மேற்கொள்ள வேண்டியது முக்கியம் என்றும் உலகில் நிலவும் தண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வு காண இந்தியா தமது பங்களிப்பை வழங்கும் என்றும் பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார்.
दस वर्षों की सभी बड़ी योजनाओं को देखिए, पानी से जुड़े विषयों पर पहली बार साइलोज को तोड़ा गया। हमने होल ऑफ the government के कमिटमेंट पर पहली बार एक अलग जल शक्ति मंत्रालय बनाया। जल जीवन मिशन के रूप में पहली बार देश ने हर घर जल इसका संकल्प लिया। पहले देश के केवल तीन करोड़ घरों में पाइप से पानी पहुंचता था। आज देश के पंद्रह करोड़ से अधिक ग्रामीण घरों को पाइप से पानी मिलने लगा है। जल जीवन मिशन के जरिए देश के पचहत्तर प्रतिशत से ज्यादा घरों तक नल से साफ पानी पहुंच चुका है।
பிரதமர் நரேந்திர மோடியின் புருனே சிங்கப்பூர் பயணம் இந்தியாவின் கிழக்கு நோக்கிய கொள்கைக்கு முக்கிய அங்கமாக திகழும் என மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில், இந்த பயணம் தென்கிழக்கு ஆசிய நாடுகளான புரூனே மற்றும் சிங்கப்பூர் இடையேயான பொருளாதார மற்றும் ராஜாங்க ரீதியிலான நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் அமைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியா புரூனே இடையேயான நட்புறவின் நாற்பதாம் ஆண்டு விழாவையொட்டி பிரதமர் புரூனேவுக்கு பயணம் மேற்கொண்டதாகவும் அந்நாட்டிற்கு இந்திய பிரதமர் பயணம் மேற்கொண்டது இதுவே முதல் முறை என்றும் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் மேற்கொண்ட பயணத்தின் மூலம் இந்தியாவுடனான அந்நாட்டின் நட்புறவில் புதிய அத்தியாயம் தொடங்கி இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சிங்கப்பூரில் செமி கண்டக்டர் பரிசோதனை மையத்தை பிரதமர் பார்வையிட்டிருப்பது தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க முயற்சிகளில் இந்தியாவுடனான ஒத்துழைப்பின் மேம்பாட்டை பிரதிபலிப்பதாக அமைந்திருப்பதாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே தில்லியில் இன்று ஜப்பான் முன்னாள் பிரதமர் ஷின்சோ அபேயின் மனைவி அக்கி அபேயை ஜெய்சங்கர் இன்று சந்தித்து பேசினார். அப்போது முன்னாள் பிரதமர் ஷின்சோ அபே இந்தியாவுடன் பேணிய நட்புறவை நினைவு கூர்ந்தார். இந்தியா மற்றும் ஜப்பான் இடையே நல்ல உறவுகளை நீடிக்கும் வகையில் அவரது பணிகள் இருந்ததாகவும் ஜெய்சங்கர் தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
பிரதமர் நரேந்திர மோடியின் சிங்கப்பூர் பயணம் மூலம் நவீன தொழில்நுட்பங்கள் சார்ந்த தொழில்கள் மேம்பட வாய்ப்பு உருவாகியிருப்பதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமரின் சிங்கப்பூர் பயணம் அந்நாட்டுடனான உறவை மேலும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு சென்றிருப்பதாக கூறினார். பிரதமரின் பயணத்தின் போது திறன் மேம்பாடு, கல்வி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் புதிய முயற்சிகள் இறுதி செய்யப்பட்டதாகவும், நவீன தொழில்நுட்பங்கள் மற்றும் தொழில் சார்ந்த தொழில்களை மேம்படுத்துவதற்கான இந்தியாவிற்கு முதலீட்டாளர்கள் வர வசதியை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். தற்போது உலகில் நடந்து வரும் இரண்டு போர்கள் அமைதி குலைக்கும் வகையில் இருப்பதாகவும் பிரதமர் narendramodi கூறிய ஆலோசனையின்படி இந்த பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் சுமூக தீர்வு காண வேண்டும் என்றும் அவர் கூறினார். பிரதமர் நரேந்திர மோடியின் ஆலோசனையை அனைத்து உலக நாடுகளும் பின்பற்றும் என நம்புவதாகவும் பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
Singapore has been elevated to a, a much uh, higher level, a strategic partnership. Some very big initiatives were finalized during Prime Minister Modi's visit on uh, new age technologies, the semiconductor uh, mission, on skill development, education. He has uh, also announced the opening of an office in Singapore of Invest India and NICTEC, which will provide a single window facilitation for investors and partners who are coming into India for uh, developing modern technologies.
உலகமே வியக்கும் வகையில் சுகாதாரத்துறையில் வரலாறு காணாத வகையில் பல்வேறு முன்முயற்சிகள் எடுக்கப்பட்டிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். பீகார் தலைநகர் பாட்னாவில் கண் தொடர்பான மண்டல நிறுவன விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், ஆயுஷ்மான் பாரத் திட்டம் உலகிலேயே மிகப்பெரிய சுகாதார திட்டம் என தெரிவித்தார். இதன் மூலம் சுமார் பதிமூன்று கோடி குடும்பத்தினர் பயனடைந்திருப்பதாகவும் நாற்பத்தி நான்கு சதவீத மக்கள் பல்வேறு நோய்களுக்கு இலவசமாக சிகிச்சை பெற்றிருப்பதாகவும் அவர் கூறினார். இதைத் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட ஜே பி நட்டா பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரையும் சந்தித்து பேசினார். ஜவுளித்துறையில் தொழில்நுட்ப ஆராய்ச்சிகளை மேம்படுத்த ஆயிரத்து நானூறு கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ளதாக மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற விகாஸ் பாரத் தொழில்நுட்ப மாநாட்டில் பங்கேற்று பேசிய அமைச்சர், ஜவுளித்துறையில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வருவதுடன் தொழில்நுட்ப ரீதியாக மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக கூறினார். ஜவுளித்துறையில் ஆராய்ச்சிகளை மேம்படுத்த மாணவர்களுக்கு ஊக்கம் அளிக்கப்பட்டு வருவதாகவும் இதற்காக ஐம்பது லட்சம் ரூபாய் மாணவர்களின் ஆராய்ச்சி திட்டங்களுக்காக அரசு ஒதுக்கீடு செய்திருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். அரசு மேற்கொண்டு வரும் பல்வேறு பணிகள் மூலம் ஜவுளித்துறையில் வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும் என்றும் கிரிராஜ் சிங் நம்பிக்கை தெரிவித்தார்.
ஆந்திராவில் பெய்த கனமழையால் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ஹெக்டேர் பரப்பில் பயிரிடப்பட்டிருந்த பயிர்கள் சேதமடைந்திருப்பதாகவும் இரண்டு லட்சம் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். இரண்டு நாள் பயணமாக ஆந்திரா மற்றும் தெலங்கானா மாநிலங்களுக்கு பயணம் செய்த அவர் வெள்ள பாதிப்பை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது சேதம் குறித்த ஆய்வுக்கு பிறகு இரு மாநில அரசுகளுக்கும் தேவையான உதவிகளையும் மத்திய அரசிடம் இருந்து பெற்றுத் தருவதாக உறுதியளித்தார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இவ்விரு மாநிலங்களில் இயல்பு நிலை திரும்பவும் பயிர் சேதம் மற்றும் பொருள் சேதத்திற்கு இழப்பீடு வழங்கவும் மத்திய அரசு உதவும் என்று கூறினார். இதனிடையே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள ஆந்திரா மற்றும் தெலங்கானா மாநில மக்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு பொதுத்துறை காப்பீடு நிறுவனங்களுக்கு மத்திய நிதி அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இளையோர் தலைமையிலான வளர்ச்சிக்கு இந்தியா முக்கிய பங்காற்றும் என மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற மாவட்ட இளைஞர் அதிகாரிகளுக்கான இரண்டு நாள் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் இவ்வாறு கூறினார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் பிரதமரின் தொலைநோக்கு பார்வையை புரிந்து கொண்டு இளைஞர்கள் தங்கள் பங்களிப்பை செலுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்களிப்பை எடுத்துரைத்த மன்சுக் மாண்டவியா, புத்தாக்க முயற்சிகள், தொழில்நுட்பங்களை அடிப்படையாக கொண்ட தளங்கள் ஆகியவற்றில் இளைஞர்களை அதிகாரம் மிக்கவர்களாக மாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஜப்பான் டிஜிட்டல் மாற்றத்துறை அமைச்சர் டாரா கொனோவை சந்தித்து பேசினார். ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இந்தியா ஜப்பான் இடையேயான டிஜிட்டல் துறை புத்தாக்க முயற்சிகள், எதிர்கால தொழில்நுட்பங்கள் உள்ளிட்டவற்றில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை மேற்கொண்டனர். முன்னதாக ஜப்பான் பிரதமரின் சிறப்பு ஆலோசகர் மசாஃபியூமி மோரியை சந்தித்து பேசினார். அப்போது இரு நாடுகளுக்கு இடையேயான ராஜாங்க ரீதியிலான நட்புறவை குறித்து முக்கிய பேச்சு நடத்தினார். கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் கொலை சம்பவம் நிகழ்ந்த மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் மற்றும் அவருடன் தொடர்பில் இருந்த வீடுகளில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். கொல்கத்தா ஆர்ஜி கர் மருத்துவமனை மற்றும் கல்லூரியில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அக்கல்லூரியின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது வீடு மற்றும் அவருடன் தொடர்பில் இருந்த வீடுகளில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டுள்ளனர்.
இதனிடையே சந்தீப் கோஷுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாக கூறப்படும் மருத்துவர்கள் விருபக்ஷ பிஸ்வாஸ், அவிக் டே ஆகியோரை பணியிடை நீக்கம் செய்து மேற்கு வங்க மாநில சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. மத்திய அரசு திட்டங்களின் சார்பில் வழங்கப்படும் கல்வி உதவித்தொகைக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க விதிக்கப்பட்டிருந்த காலக்கெடு இம்மாதம் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அரசு அரசு உதவி பெறும் நகராட்சி பள்ளிகளில் பயிலும் பொருளாதார ரீதியில் நலிவடைந்த குடும்பத்தை சேர்ந்த மாணவ மாணவர்களில் அதிக மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் வாயிலாக கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக எட்டாம் வகுப்புடன் இடைநிற்றலை தடுக்கும் விதமாக இந்த உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இந்த உதவித்தொகையை பெற மாணவர்கள் தேசிய கல்வித்தொகை இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும். இந்த ஆண்டுக்கான கல்வி உதவித்தொகையை பெற ஜூன் முப்பதாம் தேதி முதல் மாணவர்கள் விண்ணப்பித்து வருகின்றனர். இந்நிலையில் கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடுவை செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை மத்திய அரசு நீட்டித்துள்ளது. இந்திய மல்யுத்த வீரர்களான பஜ்ரங் புனியா மற்றும் வினேஷ் போகட் இருவரும் இன்று காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர். அண்மையில் இருவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை சந்தித்து பேசிய நிலையில் இன்று முறைப்படி காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர். தில்லியில் உள்ள அக்கட்சியின் அலுவலகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் முன்னிலையில் பஜ்ரங் புனியா மற்றும் வினேஷ் போகட் முறைப்படி இணைந்தனர். ஹரியானா மாநில சட்டப்பேரவைக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இருவரும் காங்கிரஸ் கட்சியில் இணைந்திருப்பதால் அவர்கள் தேர்தலில் போட்டியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக வினேஷ் போகட் வடக்கு ரயில்வே பணியை ராஜினாமா செய்ததை தனது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தாயம்மா தாயம்மா.
டிடியின் ஐம்பதாவது வருஷத்தின் எங்கள் நிறுவனம் தயாரிக்கும் தாயம்மா வந்து ஒளிபரப்பு போயிட்டுருக்கு. அது அதுக்காக நாங்கள்லாம் ரொம்ப பெருமைப்படுறோம். எங்களுடைய உழைப்பு நூறு சதவீதம் இந்த சீரியலில் கொடுத்து மறுபடியும் டிடியில் நல்ல தரமான தொடர்கள் வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்கள் மட்டும் இல்லை, நியூஸ் எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் மேலும் மேலும் வளர வேண்டும். இந்த பெயர் வந்து இன்னும் மக்களின் மனதில் இருக்க வேண்டும்.
செய்திகள் தொடர்கின்றன. சிகாகோவில் விஸ்டியன் லிங்கன் உட்பட மூன்று நிறுவனங்களுடன் தமிழ்நாட்டில் எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தானது. அமெரிக்கா சென்று முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கான முதலீடு தொடர்பான ஒப்பந்தங்களை பிற நிறுவனங்களுடன் மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக சிகாகோவில் தொழில் நிறுவன பிரதிநிதிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனையின் போது விஸ்டியன் நிறுவனத்தின் மின்னணு உற்பத்தி மையத்தை சென்னை, கோவை நகரங்களில் நிறுவுவதற்கான இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் முதலீட்டிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. விஸ்டியன் எலக்ட்ரிக் நிறுவனத்தின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு உற்பத்தி மையத்தை ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் விரிவாக்கம் செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதேபோன்று விஷய் பிரிசிஷன் நிறுவனத்தின் நூறு கோடி ரூபாய் முதலீட்டிலான சென்சார்ஸ் மற்றும் டிரான்ஸ்டியூசர்ஸ் உற்பத்தி மையத்தை காஞ்சிபுரத்தில் நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தானது. அறிவியல் வழியே முன்னேற்றத்திற்கான வழி என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மாணவர்கள் அறிந்து கொள்ள தேவையான சிறந்த அறிவியல் சிந்தனைகள் நமது பாட நூல்களில் இடம்பெற்றிருப்பதாக கூறியுள்ளார். எதிர்கால சவால்களை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ள தேவையான புத்தாக்க பயிற்சியையும் சமூக கல்வியையும் தக்க துறைசார் வல்லுநர்கள் வாயிலாக வழங்க தேவையான முயற்சிகளை பள்ளிக்கல்வித்துறை மூலம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். பள்ளி குழந்தைகள் அனைவரும் முற்போக்கான அறிவியல் பூர்வமான கருத்துக்களையும் வாழ்க்கை நெறிகளையும் பெறும் வகையில் பள்ளிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை வரைமுறைப்படுத்துவதற்கான புதிய வழிமுறைகளை வகுத்து வெளியிட உள்ளதாக முதலமைச்சர் கூறியுள்ளார். தனி மனித முன்னேற்றம், அறநெறி சார்ந்து வாழ்தல், சமூக மேம்பாட்டுக்கான சீரிய கருத்துக்களே மாணவர்களின் நெஞ்சங்களில் விதைக்கப்பட வேண்டும் எனவும் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். விநாயக சதுர்த்தியை கொண்டாடும் நாட்டு மக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நினைத்த காரியத்தை நடத்தி தரும் விநாயக பெருமானை வணங்கி எதை செய்தாலும் வெற்றி கிடைக்கும் என்பது மக்களின் நெடுங்கால நம்பிக்கை என குறிப்பிட்டுள்ளார். பாரத நாட்டில் நடைபெறுகின்ற திருவிழாக்களும் பண்டிகைகளும் மக்களிடையே இருக்கின்ற பாகுபாடுகளை நீக்கி அனைவரையும் ஒருங்கிணைக்கின்றன என்று தெரிவித்துள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் பாலகங்காதர திலகர் தலைமையில் மக்கள் எழுச்சி பெற்று ஆங்கிலேயர்களை விரட்டியடிக்க விநாயகர் சதுர்த்தி திருநாள் அடிகோலியதாக குறிப்பிட்டுள்ள அமைச்சர் எல் முருகன், இந்த விழாவை பல்வேறு அமைப்பை சேர்ந்தவர்கள் சமுதாய ஒற்றுமை பெருவிழாவாக வளர்த்தெடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். இந்த அற்புத விழாவை கொண்டாடும் நாட்டு மக்கள் அனைவரும் வளமும் நலமும் பெருகி ஒற்றுமையுடன் வாழ கடவுளிடம் வேண்டுவதாகவும் அமைச்சர் எல் முருகன் வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.
சென்னை ராணுவ பயிற்சி அகாடமியில் நடைபெற்ற இளம் அதிகாரிகளின் ஜிம்னாஸ்டிக்ஸ், களரி, தற்காப்பு கலை சாகசங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. சென்னையில் உள்ள இந்திய ராணுவத்தின் அதிகாரிகள் பயிற்சி அகாடமியில் பயிற்சி நிறைவு செய்யும் இளம் ராணுவ அதிகாரிகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் பல்வேறு சாகச நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நூற்று பதினெட்டாவது குறுகிய கால சேவைக்குழு, பெண்களுக்கான முப்பத்தி இரண்டாவது குறுகிய கால சேவைக்குழு உட்பட பல்வேறு பிரிவுகளை சேர்ந்தவர்கள் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். நாளை நடைபெறவுள்ள தேர்ச்சி அணிவகுப்பிற்கு முன்னோட்டமாக இந்த சாகச காட்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டன. O T A commandant lieutenant general Michael A J Fernandes தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி ஜிம்னாஸ்டிக்ஸ் காட்சியுடன் தொடங்கியது. இது ராணுவத்தின் உடல் தகுதி முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தியது. தொடர்ந்து மெய்சிலிர்க்க வைக்கும் தற்காப்பு கலை உத்திகள் காண்பிக்கப்பட்டன.
Multi-attack, four-man attack and counter.
ராணுவ இசைக்குழுவின் உள்ளங்கவர் இசையுடன் கூடிய அணிவகுப்பு பார்வையாளர்களை கவர்ந்தது. களரி பயிற்சி நிகழ்வில் தற்காப்பு, இசை மற்றும் உடல் திறனின் அற்புதமான கலவையை வெளிப்படுத்தினர். குதிரை ஏற்ற நிகழ்வில் அதிகாரிகள் மற்றும் குதிரைகளின் ஒருங்கிணைந்த செயல்பாடு அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. ஏரோ மாடல் கண்காட்சியில் வான்வழி பாதுகாப்பு உத்திகளில் புதுமையான அணுகுமுறைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. நெருக்கமான போர் சூழல் மற்றும் அதனை எதிர்கொள்ளும் யுக்திகள் ஆகியவற்றை சித்தரித்த காட்சி உண்மையான போர் சூழலுக்கே பார்வையாளர்களை அழைத்துச் சென்றது. நாளை நடைபெறும் பயிற்சி நிறைவு அணிவகுப்பிற்கு பிறகு இந்த இளம் அதிகாரிகள் இராணுவத்தில் முறையாக இணைவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இனி தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த ஒரு மாத காலமாக மக்களுடன் முதல்வர் திட்டம் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. இதன் இறுதி நாளான இன்று பில்லூர் கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு திட்டத்தை துவக்கி வைத்தார். பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்ட அவர் மேலும் பல்வேறு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா, வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் குறித்து பாராளுமன்றத்தில் பேசிய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு திருச்சி திருச்செந்துறை கோவில் குறித்து தனது முன்னுரையில் குறிப்பிட்டதை நினைவு கூர்ந்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி தற்போது ராஜ்யசபாவிலும் பலமாக இருக்கிறது என்றும் வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் சட்டமாக நிச்சயம் நிறைவேறும் என்றும் தெரிவித்தார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் தேசிய தொலையுணர்வு தினம் மற்றும் தேசிய விண்வெளி தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இதையொட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் இஸ்ரோவின் கீழ் இயங்கும் தேசிய தொலையுணர்வு நிறுவனத்தின் இயக்குநர் பிரகாஷ் சௌஹான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர் சந்திரயான் திட்டத்தில் தனது அனுபவங்களை மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டார். தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மாநில மன்றம் சார்பில் சிறந்த அறிவியல் ஆய்வுகளை மேற்கொண்டு வரும் அறிவியலாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் தமிழக அறிவியல் அறிஞர் விருது வழங்கப்படுகிறது. வேளாண்மை, அறிவியல், உயிரியல், வேதியியல் உள்ளிட்ட பத்து பிரிவுகளில் இந்த விருது வழங்கப்படுகிறது. இந்த விருதுக்கு அக்டோபர் ஏழாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்தம், வாக்குச்சாவடி மறுசீரமைப்பு முன்மொழிவுகளை இறுதி செய்வது தொடர்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் சாந்தி தலைமையில் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடனான கருத்து கேட்பு கூட்டம் இன்று நடைபெற்றது. தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் மொத்தம் வாக்குச்சாவடி மறுசீரமைப்பிற்கு பின்பு மாவட்டத்தில் மொத்தம் ஆயிரத்து ஐநூறு வாக்குச்சாவடிகளாக உள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை முன்னிட்டு மல்லிகை பூ விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. சத்தியமங்கலம் பூ மார்க்கெட்டில் மல்லிகை பூக்களை ஏலம் எடுக்க வியாபாரிகளிடையே கடும் போட்டி நிலவியது. இதன் காரணமாக மல்லிகை ஒரு கிலோ நேற்று ஐநூறு ரூபாய்க்கு விற்கப்பட்ட நிலையில் இன்று கிலோ தொள்ளாயிரத்து நாற்பது ரூபாயாகவும், முல்லை கிலோ இருநூற்று முப்பத்து ஐந்தில் இருந்து எழுநூறாகவும், அரளி கிலோ ரூபாய் எழுபதில் இருந்து நூற்று அறுபதாகவும், செண்டு மல்லி ரூபாய் பதினான்கில் இருந்து எழுபது ரூபாயாகவும் அதிகரித்துள்ளது. மேலும் கொள்முதல் செய்த பூக்கள் கர்நாடகா, ஆந்திரா மற்றும் கேரளா மாநிலங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பல்வேறு வடிவங்களில் விநாயகர் சிலைகள் ஏற்றுமதி செய்யும் பணி திண்டுக்கல்லில் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வீடுகள் மற்றும் பொது இடங்களில் விநாயகர் சிலையை வைத்து வழிபாடு செய்து பின்னர் எடுத்துச் சென்று நீர்நிலைகளில் கரைப்பது வழக்கம். திண்டுக்கல் அருகே உள்ள வக்கம்பட்டியில் விநாயகர் சிலை தயாரிக்கும் பணிகள் நடைபெற்று தற்பொழுது ஏற்றுமதி செய்யும் பணிகள் நடைபெற்று வருகிறது. அரசு அறிவித்துள்ள விதிகளின்படி காகிதக்கூழ், தேங்காய் நார், கிழங்கு மாவு ஆகியவற்றை கொண்டு ஒரு அடி முதல் பதினைந்து அடி உயரம் வரை விநாயகர் சிலைகள் செய்யப்பட்டுள்ளது. தாமரை மேல் விநாயகர், பெருமாளுடன் விநாயகர், கையில் வில் அம்புடன் விநாயகர் என பல வகையான புது மாடல் விநாயகர் சிலை செய்யப்பட்டுள்ளதாக சிலை தயாரிப்பாளர் தமிழ்ச்செல்வன் தெரிவிக்கையில்,
புதிய மாடல்கள் பல மாடல்கள் அறிமுகம் செஞ்சுருக்கோம். வில்லம்பு விநாயகர், குபேர விநாயகர், சிவரூப விநாயகர் போன்ற பல மாடல்களில் விநாயகர் சிலைகள் இந்த வருஷம் தயார் செய்திருக்கோம். அரசு விதிமுறைக்கு உட்பட்டு பேப்பர் கூழ், கிழங்கு மாவு போன்ற மூலப்பொருட்களை பயன்படுத்தி விநாயகர் சிலைகள் தயார் செய்து வருகிறோம். நாங்கள் தயார் செய்யக்கூடிய சிலைகள் பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளை கரைக்கும் போது எந்தவித மாசும் ஏற்படாமல் சுமார் இருபது நிமிடங்களில் கரையக்கூடிய சிலைகளை தயார் செய்து வருகின்றோம்.
மூலப்பொருட்களின் விலை உயர்வு காரணமாக ஒரு அடி விநாயகர் சிலை ஐநூறு முதல் பத்தடி விநாயகர் சிலை அதன் வடிவத்தை பொறுத்து பதினைந்தாயிரம் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆகாசவாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
செயற்கை நுண்ணறிவு பல்வேறு துறைகளில் ஆதிக்கம் செலுத்தி வரும் நிலையில் சேலம் அரசு பொறியியல் கல்லூரியில் மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி கேம்பஸ் இன்டர்வியூ எனப்படும் வளாக தேர்வு நடைபெற்றது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வேகமாக வளர்ந்து வருகிறது. குறிப்பாக கணினி சார்ந்த பணிகளில் செயற்கை நுண்ணறிவின் ஆதிக்கம் அதிகரித்து வரும் நிலையில் சேலம் அரசு பொறியியல் கல்லூரியில் இறுதியாண்டு மாணவர்களுக்கான வளாகத் தேர்வு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை முழுமையாக பயன்படுத்தி நடைபெற்றது. வளாகத் தேர்வின் போது வழக்கமாக நிறுவனங்களின் மனிதவள பிரிவு அதிகாரிகள் மாணவர்களை தனித்தனியாக சந்தித்து கேள்விகள் கேட்டு அவர்கள் அளிக்கும் பதில்களை பொறுத்து ஆட்களை தேர்வு செய்து வருகின்றனர். இந்நிலையில் மனிதவள பிரிவு அதிகாரிகள் யாருமின்றி மாணவ மாணவியர் வளாகத் தேர்வில் கலந்து கொண்டனர். அவர்களது கணினியுடன் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் இணைக்கப்பட்டு அதன் வாயிலாக கேள்விகள் கேட்டு பதில்கள் பதிவு செய்யப்பட்டன. இந்திய அளவில் முதல் முறையாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வாயிலாக மனிதவள பிரிவினர் யாருமின்றி வளாகத் தேர்வு நடத்தப்பட்டுள்ளதாக சேலம் அரசு பொறியியல் கல்லூரி முதல்வர் பேராசிரியர் விஜயன் தெரிவித்தார்.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி ஒரு இந்தியாவிலேயே முதன் முறைய முறையாக இப்போதான் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம், இன்டர்வியூ சிஸ்டம் வந்து இது பண்ணி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு அட்டன் பண்றாங்க.
இப்போ நேரடியாக ஒரு ஹெச்ஆர் மூலமா ஹெச்ஆர் மூலமா முன்னாடி உட்காந்து இன்டர்வியூ பண்றப்ப அவங்களுக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும், ஒரு பதட்டமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கம்ப்யூட்டர்லேயே ரோபோவே அது இன்டர்வியூ கேட்குது, கொஸ்டின் கேட்குது. இவங்க இயல்பா பேசி அவங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இது இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ சிஸ்டத்துக்கு இருக்கும்னு நம்புறோம் நாங்கள்.
தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமான இளைஞர்கள் சமூக வலைதளங்களில் ஆர்வமாக ஈடுபட்டு வரும் நிலையில் வளாகத் தேர்வு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நடைபெற்றது அவர்களிடையே வரவேற்பை பெற்றது. இதன் மூலம் எவ்வித நெருக்கடியுமின்றி வளாகத் தேர்வில் பதிலளிக்க முடிந்ததாக மாணவ மாணவியர் தெரிவித்தனர்.
இப்போ காமனா படிக்கிறதுக்குமே வந்து கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் அந்த மாதிரி சேட் பாட்லாம் யூஸ் பண்றதுனால இப்போ ஏஐ கூட நாங்கள் இன்டர்வியூ பண்றப்ப எங்களுக்கு எந்த ஒரு ஃபியருமே இல்லை. நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதை ஈஸியாக எங்களால் கம்யூனிகேட் பண்ண முடிஞ்சிச்சு. இந்த இன்டர்வியூ வந்து ரொம்பவே வந்து பொட்டென்ஷியலாக இருந்துச்சு.
கான்ஃபிடென்ட் லெவலும் இன்க்ரீஸ் ஆச்சு. அதனால கொஷின்ஸ் ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் தான் என்னால் ஆன்சர் பண்ணுற முடியும் அப்படிங்கிற இடம் இருந்த இடத்துல என்னால் ஒரு நாலஞ்சு கொஷினுக்கு என்னால் அதிகமாகவே ஆன்சர் பண்ண முடிஞ்சிச்சு. நிறையாவும் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சிச்சு. அது வந்து நம்ம சொல்கிற எல்லா ஆன்சர்ஸுமே ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் அது வந்து கேட்டுகிட்டே இருந்துச்சு.
கணினி அறிவியல், மின்னியல் மற்றும் மின்னணுவியல் துறை மாணவர்களுக்கான வளாகத் தேர்வு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் வாயிலாக நடைபெற்றது என்பது தொழில்நுட்பத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சியை காட்டுவதாக அமைந்துள்ளது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD tamilnews என்ற சேனலிலும், முகநூலில் DD tamilnews என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD tamilnews என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.